இயேசுவில் பிரியமான எனது அருமை சகோதர சகோதரிகளே, இறை வார்த்தையே என் வாழ்வு. தங்களுடைய ஓராண்டு திருமண நாளை முடித்த உடனே இறைவனுக்கு நன்றி செலுத்துவதற்காக ஆலயத்திற்கு வந்திருந்தார்கள். திருப்பலி முடிந்த உடனே அங்கிருந்த தந்தையிடம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார்கள். அப்பொழுது அந்த தந்தையை அங்கே கேட்டிருந்தார், எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கிறீங்களா, திருமண வாழ்க்கை எப்படி போகிறது என்று கேட்ட உடனே அந்த பெண்ணும் சரி அந்த பையனும் மிக மகிழ்ச்சியாக மிக மகிழ்ச்சியாக கூறிய வார்த்தைகள், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறோம், ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து எப்படி இவங்களாம் யாருன்னு கேட்கின்ற பொழுது, இவங்களாம் என்னுடைய மாமியார் அந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ உங்களுடைய மாமியார் உங்களை எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படின்னு கேட்ட உடனே அவங்க சொன்னாங்க, அவங்களாம் சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை, அடுத்த அன்னை மரியாள், அடுத்த மாதா அவங்களாம் என்னை அப்படி தாங்குகிறாங்க, அப்படி என்னை வாழ்த்துறாங்க, என்னை பாதுகாத்து கொள்கிறாங்க, என்னை ஒவ்வொரு மணித்துளியும் என்னை அப்படியே அரவணைத்து நல்லா சந்தோஷமா வச்சுக்கிறாங்க ஃபாதர் என்று அந்த சொன்ன அந்த வார்த்தை உடனடியாக அந்த அம்மாவும் ரொம்ப மகிழ்ச்சியா ரொம்ப நல்ல மருமக அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இயேசுவில் பிரியமானவர்களே, இதை எதற்காக உங்களிடம் சொல்ல விரும்புகிறேன் என்றால், அந்த சகோதரி சொன்ன அந்த வார்த்தை அடுத்த அன்னை மரியாள், இந்த நற்செய்தி வாசகத்தை அதையோடு ஒப்பிட்டு பார்க்க ஆசைப்படுகிறேன். இறைவன் நிறைவாக சொல்லுகிறார், இறைவன் நிறைவாக யார் என்னை பின்பற்றுகிறார்களோ, தந்தைக்கு ஏற்ற வகையிலே நடக்கிறார்களோ அவர்களே என்னுடைய தாயும் என்னுடைய சகோதரர்களும் ஆவார் என்பதை அழகாக தெளிவுபடுத்துகிறார். அப்பொழுது அந்த உண்மையாக அந்த மருமகள் அந்த மா மாமியாரை உணர்ந்திருக்க வேண்டும். நல்ல காரியங்களின் வழியாக, நல்ல செயல்களின் வழியாக, அந்த மாமியார் நல்ல எண்ணங்களின் வழியாக அவளுடைய மருமகளை நல்ல வழியில் நடத்தியிருக்கிறாள். அதற்காக அவள் உணர்ந்து அடுத்த அன்னை மரியாள். அப்பொழுது நாம் எதை உற்று நோக்க வேண்டும் என்றால், இறைமகன் இயேசு கிறிஸ்து எதை சொல்ல விரும்புகிறார் என்றால், இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நீங்கள் செய்தீர்கள் என்றால், இறைவனுக்கு ஏற்ற வகையிலே உங்களுடைய எண்ணங்களையும் உங்களுடைய சிந்தனைகளையும் நீங்கள் செயல்படுத்தினால், இறைவனுக்கு ஏற்ற வகையிலே நீங்கள் அடுத்தவருக்கு நலனை தந்தால், இறைவனுக்கு ஏற்ற வகையிலே உண்மையான அன்பை நீங்கள் அடுத்தவருக்கு தந்தால் இறைவனுக்குரியவர்களாக நீங்களும் நானும் வாழலாம். இல்லைனா இல்லை. இன்னைக்கு எத்தனை பேர் உண்மையாக அடுத்த இயேசுவாக நான் மாற வேண்டும் என்று எண்ணுகிறோம், அடுத்த அன்னை மரியாளை போல நான் வாழ வேண்டும் என்று எண்ணுகிறோம். அன்னை மரியாளை பார்க்கிறோம், அன்னை மரியாளை போல நானும் இருக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற நீங்களும் நானும் உண்மையாக மாற ஆசைப்படுகிறோமா? வாழ நாம் முன் வருகிறோமா? இல்லையே. ஒரு நாளும் நம்ம ஆசைப்படுறதில்லை, ஒரு நாளும் நம்ம அதுக்கு மேல ஒரு ஈடுபாடே கிடையாது. நம்ம வந்து அன்னை மரியாள் போல இருக்கணும், அடுத்த இயேசு கிறிஸ்துவை போல இருக்கணும், விவிலியத்தை கரிச்சு பிடிக்கணும், ஜபமாலத்தை சொல்லியே முடிக்கணும் என்று பல முயற்சிகள் எடுத்து கூட உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்கிறது, உங்களுடைய சிந்தனைகள் எப்படி இருக்கிறது, என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற அனைவர் மீதும் என்னுடைய மதிப்பு அதே போல இருக்கிறதா?
இறைவன் சொல்லுகின்ற அந்த அன்பை நிறைவாக தருவதற்கு நான் முன் வருகிறேனா? இறைவன் தருகின்ற அந்த பாசத்தையும் பரிவையும் இரக்கத்தையும் என் மீது காட்டுவதைப் போல நான் அடுத்தவர் மீது காட்டுகிறேனா? அப்படி நீங்களும் நானும் செஞ்சுட்டோம் அப்படின்னா நீங்களும் நானும் அடுத்த இயேசு கிறிஸ்து, அடுத்த அன்னை மரியா. எனவே அதுதான் இறைவன் இங்கு மையமாக அதை வைத்து கூறுகிறார். யாரெல்லாம் தந்தையின் திருவுள்ளத்தை நிறைவேற்றுகிறார்களோ, தந்தையை போல யாரெல்லாம் வாழுகிறார்களோ, தந்தையின் எண்ணத்திற்கேற்ப தங்களுடைய வாழ்வை நடத்தி செல்கிறார்களோ அவர்கள்தான் எனக்கு தாயும் சகோதரர்களும் ஆவார். அப்படின்னா இறைமகன் இயேசுவுக்கே நீங்க தாயாக மாறலாம். எத்தனை பேர் நம்ம உண்மையாக அது போல வாழ ஆசைப்படுகிறோம்? இன்றைய நாளிலே நாம் எண்ணிக்கொள்வோம். இன்றைய நாளிலே இந்த இறை வார்த்தை இதைதான் உங்களுக்கும் எனக்கும் தெளிவுபடுத்த விரும்புகிறது. நான் வந்து கிறிஸ்தவன் கிறிஸ்தவ அப்படின்னு சொல்றதுல ஒண்ணுமே கிடையாது. நான் வந்து கோவிலுக்கு போறேன், ஒண்ணுமே கிடையாது. நான் கோவிலுக்கு போறதுனால நான் தினைக்கும் தினைக்கும் நான் திருப்பலியை காணுகிறேன், என்ன இருக்கு? நான் உன்னுடைய உள்ளத்தையும் உன்னுடைய எண்ணத்தையும் உன்னுடைய சிந்தனையும் நீ மாற்றிக்கொள்ளாமல், உன்னிடம் இருப்பதை அடுத்தவருக்கு கொடுக்காமல், உன்னிடம் இருக்கின்ற அந்த அன்பை அடுத்தவருக்கு பகிர்ந்து கொள்ளாமல் வாழுகின்ற பொழுது எப்படி நீ இறைமகன் இயேசு கிறிஸ்துவுக்கு ஏற்ற சீடர்களாக, தாயாக, சகோதரிகளாக நாம் வாழ முடியும்? எனவே பிரியமானவர்களே, இறைமகன் இயேசு கிறிஸ்துவிடம் நாம் கேட்போம். அன்பே ஊற்றான இறைவா, நீர் எங்களை எல்லா சூழ்நிலையிலும் புரிந்து கொண்டீரே, எங்களை ஏற்றுக்கொண்டீரே. நாங்கள் எப்படி இருக்கிறோமோ அப்படியே புரிந்து கொண்டு எங்களை வழி நடத்துகின்ற அன்பு தெய்வமே, உம்மை போல நாங்களும் வாழ, உம்முடைய நலன்களை நாங்கள் கற்றுக்கொள்ள, உம்மை போல அடுத்தவரை அன்பு செய்து வாழ, தந்தையின் திருவுள்ளத்தை நாங்கள் நிறைவேற்றி வாழ எங்களுக்கு துணை செய்யும், அருள் புரியும், எங்களோடு இருந்து எங்களை வழி நடத்தி அருளும். ஆமென்.